அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் மிக கொடூரமான இனப்படுகொலையை உடைப்பதற்கு, குறிப்பாக இஸ்ரேலின் கடல்வழி முற்றுகையை இல்லாமல் செய்வதற்காக குளோபல் சுமுத் புளோட்டிலா என்ற கப்பல் தொகுதி ஸ்வீடன் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் தலைமையில் சென்றிருந்தமையை நாங்கள் நேற்றைய தினம் பார்வையிட்டிருந்தோம். அந்த கப்பல் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கப்பல்களும் இஸ்ரேலிய கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஒரே ஒரு கப்பல் இன்னமும் காசாவை நோக்கி சென்று கொண்டிருப்பதான செய்திகள் இஸ்ரேலை அதிர்ச்சிக்குட்படுத்தி இருக்கின்றது. மிகவும் தாமதமாக புறப்பட்ட புளோட்டிலா என்ற கப்பலே தற்போது காசாவை மிக அண்மித்து விட்டதாகவும் இந்த சூழ்நிலையில் அந்த கப்பலும் இஸ்ரேலினால் இடைமறிக்கப்படும் என்று இஸ்ரேல் அறிவித்தாலும் கூட இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஏனெனில் இது முழுக்க முழுக்க ஒரு மனிதாபிமான பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய கப்பல். மனிதாபிமான அடிப்படையில் குழந்தைகளுக்கான பால்மா, மருத்துவ உபகரணங்கள், அங்கே இருக்கக்கூடிய பச்சை குழந்தைகளுக்கான சுகாதார பொருட்கள், பசியால் வாடக்கூடியவர்களுக்கான ரொட்டிகளை தயாரிக்கக்கூடிய கோதுமை மா என முழுக்க முழுக்க ஒரு மனிதநேய பணியாளர்களுக்காக கொண்டு செல்லப்பட்ட இந்த கப்பல் 50க்கு மேற்பட்ட கப்பல்களில் ஏறக்குறைய 500க்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள், மனிதநேய ஆர்வலர்கள் பயணித்திருந்தார்கள். இதில் அனைத்து இனங்களை கடந்து, மதங்களை கடந்து, நாடுகளை கடந்து மனிதநேயம் வழியாக ஒன்றிணைந்தார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடிய அமெரிக்காவிலிருந்து கூட 20 பேர் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று செய்தி வழியாக இருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து, பிரிட்டனிலிருந்து, இத்தாலியிலிருந்து, ஸ்பெயினிலிருந்து, துருக்கியில் இருந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு எண்ணிக்கை, ஸ்வீடனில் இருந்து, நோர்வேயிலிருந்து சென்றிருக்கக்கூடிய இந்த தன்னார்வலர்கள் மிக கொடூரமான இஸ்ரேலிய சிறைக்குள் தற்போது அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிலான குற்றவாளிகளை தங்க வைக்கக்கூடிய சிறை கொட்டடிக்குள் அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் வெளியாகும் சூழ்நிலையில் இவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இவர்கள் ஆயுதங்களுடன் சென்றவர்கள் கிடையாது, எந்த விதமான ஒரு வன்முறைகளில் ஈடுபடாதவர்கள் கிடையாது. முழுக்க முழுக்க காசாவில் இஸ்ரேலினுடைய முற்றுகையை உடைத்து மனிதநேய பணியை மேற்கொள்வதற்காக சென்றவர்கள். இவர்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் இன்று உலகம் முழுவதும் வெடித்திருக்கின்றது. குறிப்பாக எதென்ஸில் இதுவரை இல்லாத அளவுக்கு காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆரம்பித்ததில் இருந்து இதுவரை இல்லாத அளவுக்கு அமெரிக்க தூதரகத்திலிருந்து இஸ்ரேலிய தூதரகத்தை நோக்கி 10,000க்கு மேற்பட்ட மக்கள் பேரணியாக சென்றிருக்கின்றார்கள். பிரீ பலஸ்தீன் என்று கோஷங்களை எழுப்பியிருப்பதுடன் உடனடியாக குளோபல் சுமுத் புளோட்டிலாவில் சென்ற தன்னார்வலர்களை இஸ்ரேல் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் மிகப்பெரிய அளவில் எழுப்பியிருக்கின்றார்கள். அடுத்து பிரான்சினுடைய பாரிஸில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து குளோபல் சுமுத் புளோட்டிலாவில் பிரான்ஸை சேர்ந்த 24 பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த நடவடிக்கை முற்று முழுதாக இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கான ஆதாரம். எனவே இதை ஐரோப்பிய நாடுகள் பொறுத்து கொள்ளக்கூடாது என்று பிரான்சிலும் அங்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம். அடுத்து பிரித்தானியாவில் மிகப்பெரிய போராட்டம், இத்தாலியில், ஸ்பெயினில், கிரேக்கத்தில், எதென்ஸில், அமெரிக்காவில் கூட வாஷிங்டனில் இதற்கு ஆதரவாக போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதே போல் துருக்கியில் ஒரு மிக பிரமாண்டமான போராட்டம். அதில் குறிப்பாக இஸ்ரேலிய தூதரகத்துக்கு முன்பாக சென்றவர்கள் ஒரு கட்டத்தில் பொறுமையிழந்து இஸ்ரேலிய தூதரகத்தை அடித்து நொறுக்கும் அளவுக்கு மக்கள் கொந்தளித்த போது அவர்கள் அங்கிருக்கும் போலீசாரால் தடுக்கப்பட்டார்கள். பாகிஸ்தானில் இதற்கு ஆதரவான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. எனவே இந்த கப்பல் தொகுதியில் பயணம் செய்தவர்கள் இஸ்ரேலினால் சிறைப்பிடிக்கப்பட்டாலும் அவர்களுடைய நோக்கத்தை இன்று உலகம் அடைந்திருக்கின்றது. இது அவர்களுக்கு ஒரு வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே முதல் தடவையும் அவர்கள் காசாவை நோக்கி சென்ற பொழுது 2-3 படகுகளில் சென்றார்கள், அவை இடைமறிக்கப்பட்டன. தற்போது 54 படகுகளில் சென்றிருக்கின்றார்கள். மீண்டும் நாங்கள் காசாவை நோக்கி வருவோம், இஸ்ரேலினுடைய இந்த சியோனிச கும்பலினுடைய முற்றுகை உடைப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றமையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த நடவடிக்கை ஒரு முழுமையான பயங்கரவாதம் என துருக்கி மற்றும் கொலம்பியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றன. எனவே அரபுலக நாடுகள் கண்ணை மூடிக்கொண்டு அங்கிருக்கும் மக்கள், அங்கிருக்கக்கூடிய முட்டாள் ஆட்சியாளர்களுடைய நடவடிக்கைகளால் போராட்டங்களை ஈடுபடாது அமைதி காத்தாலும் கூட இன்று ஐரோப்பிய தேசம் முழுவதும் பாலஸ்தீனத்துக்காக வெடித்திருக்கின்றது. உண்மையில் இந்த கிரேட்டா துன்பர்க் என்ற பெண்மணி, 23 வயது நிரம்பிய அந்த பெண் துணிச்சலாக தன்னுடைய உயிரை துச்சம் என மதித்தேன். அவர் ஒரு போரிடுவது ஒரு காட்டு மிராண்டித்தனமான மனிதத்துவமற்ற ஒரு இஸ்ரேல் படைகளுடனும் அரசுடனும் என்றும் நன்கு தெரிந்திருந்தும் அந்த பெண்மணி சொல்கின்றார், என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, என் ஒரு உயிர் போவதற்காக நான் அஞ்சவில்லை. ஆனால் காசாவில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பட்டினியோடு மரணிப்பதை பார்த்து கொண்டு நாங்கள் அமைதியாக இருந்துவிட்டால் அதுதான் உண்மையான மரணம் என்று இந்த கப்பலில் செல்வதற்கு முன்பாக அந்த பெண்மணி ஒரு பதிவை ஏற்றிவிட்டு செல்கின்றார். எனக்கு என்னவென்று நடக்கலாம், என்னுடைய நலன் விரும்பிகள் எனக்கு சொல்கின்றார்கள். மிக கொடூரமான இஸ்ரேல் அரசு எந்த விதமான சர்வதேச சட்டங்களையும் மனிதநேய சட்டங்களையும் போர் விதிமுறைகளையும் சர்வதேச சட்டங்களையும் பின்பற்றுவதில்லை. உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கின்றது. சில வேளை உங்களை சிறைப்பிடித்து வெளியே வர முடியாத நிலை கூட ஏற்படும். நீங்கள் செல்ல வேண்டுமா என்று கேட்டபோது நான் அளித்த பதில், நான் கைது செய்யப்பட்டாலோ கொல்லப்பட்டாலோ பரவாயில்லை, காசாவில் ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்க மனிதநேயத்தை நாங்கள் மரணிக்க விட முடியாது என்பதுதான் அவர்களுடைய அந்த பதிவாக இருந்தது. அந்த பெண்மணி அவருடைய நண்பர்கள் சோகமாக இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்டு தரையில் அமர வைக்கப்பட்ட காட்சிகள் கூட வெளியாகி பார்ப்பவர்களுக்கு துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
التحية للجميع، أتمنى أن تكونوا بخير. أعتذر أنني تأخرت للظهور معكم، نحاول أن نعطي الأولوية للتغطية، لكنني أريد أن أشارك معكم خبرا استثنائيا أبلغنا به قبل لحظات من فريق الرصد والمتابعة على متن سفينتنا سفينة شيرين أبو عقلة، أن إحدى السفن والتي تحمل اسم ميكونو البيري الآن ظهرت على موقع التتبع أنها في المياه الإقليمية لقطاع غزة.
I'm not scared of Israel. I'm scared of a world that has seemingly lost all sense of humanity. And what we are doing here is trying to show that there is still some humanity left, that there are still people willing to step up when all other means fail. But this is a last resort. This mission should not have to exist. Free, free Palestine! Free, free Palestine! The closer we get to Gaza, the higher is the risk of escalation and more attacks. The last weeks we have seen numerous escalated attacks against our mission that has damaged several boats, where drones have been dropping explosions, chemicals and unidentified objects on and around boats in a desperate attempt to intimidate us and to silence and scare those who are standing in solidarity with Palestine and to further dehumanize Palestinians.
அதிலும் இஸ்ரேலினுடைய இனவெறி பிடித்த அமைச்சர் பென்கவிர் அவன் அங்கே சென்று குழந்தைகளுக்கு பால் மாவையும் உணவையும் மருந்து பொருட்களையும் கொண்டு சென்ற தன்னார்வலர்களை நோக்கி இவர்கள் எல்லோரும் பயங்கரவாதிகள் என்று பட்டவர்த்தனமாக அச்சுறுத்தக்கூடிய காட்சிகள் கூட வெளியாக இருக்கின்றன.
של המשט, אלה הטרוריסטים, they terrorist. תסתכל עליהם, תומכי רוצחים. אגב, באוניות שלהם נמצאו קרחנה שלמה. הם לא באו באמת, לא למשט, לא לעזור, אלא הם באו בעד עזה, בעד הטרוריסטים. אלה טרוריסטים, הם תומכי טרור.
מה זה פה?
הספינה שלהם, המפכ"ל בדיוק מראה לי את זה יחד עם מפקד מחוז דרום. מחפשים כאן סיוע הומניטרי.
குழந்தைகளுக்காக பால்மாவையும் மருந்தையும் உணவுப் பொருட்களையும் கொண்டு சென்ற தன்னார்வலர்களை பல நாடுகளின் குடிமக்களை கைது செய்து அவர்களையே மிரட்டும் வகையில் ஒரு அமைச்சர் இவ்வாறு வந்து இவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்று எள்ளி நகையாடும் பொழுது சாதாரண பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலின் பிடியில் இருப்பவர்களின் நிலைமையை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். உண்மையில் பாலஸ்தீனர்களுக்குடைய கொடுமைகள், இந்த கப்பல்கள் சிறைப்பிடிக்கப்பட்டாலும் கூட பரவாயில்லை, பாலஸ்தீனம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கின்றது என்பதை உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பது கூட இந்த ஆர்வலர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் முக்கியமான செய்திகளை பார்க்கின்ற பொழுது, பிரித்தானியாவில் நேற்று இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் 2 ஜூதர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பிரித்தானியாவின் மான்செஸ்டர் நகரில் உள்ள ஜூத ஆலயம் அருகே கிரேட்டா மான்செஸ்டர் மாகாண தலைநகரில் அங்கு மக்கள் கூடியிருந்த போது 2 ஜூதர்கள் மீது சரமாரியான கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக வேறு குடி உரிமையை சேர்ந்தவர்கள் இருந்த போதிலும் கூட இஸ்ரேலியர்கள், அதாவது ஜூதர்கள் இலக்கு வைக்கப்பட்டு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 6 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் 4 பேரினுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த இனப்படுகொலை நெதன்யாகு அரசு பாலஸ்தீனர்களை மட்டுமல்ல இஸ்ரேலியர்களுக்கும் இன்று உலகம் ஒரு பாதுகாப்பற்ற இடமாக மாற்றியிருக்கின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீன படுகொலைகளை பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். எங்கு சென்றாலும் இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நிலையை நெதன்யாகு அரசு உருவாக்கி இருக்கின்றது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் காட்டுகின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய ஓடுபாதையில் 2 விமானங்கள் நேருக்கு நேர் மோதி இருக்கின்றன. அமெரிக்கா நியூயார்க் நகரில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் சார்டிடோ லக்லஸ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நியூயார்க் நகருக்கு டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் தரையிறங்கி ஓடுபாதையில் செல்லும் பொழுது அதே நிறுவனத்துக்கு சொந்தமான இன்னொரு விமானம் நேருக்கு நேர் வந்ததில் 2 விமானங்களும் மோதி இருக்கின்றது. இந்த விபத்தில் 2 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். விமானங்களின் இறக்கைகளும் முகப்பு பகுதிகளும் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து வெனிசுலா அருகே அமெரிக்கா போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், கடற்படையினரை நிறுத்தி இருப்பது வெனிசுலா அமெரிக்கா இடையே ஒரு போர் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் நாங்கள் அடிபணிய போவதில்லை என வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரோ வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ஒரு வேளை வெனிசுலா மீது படையெடுத்தால் வெனிசுலா மக்கள் அத்தனை பேரினுடைய கைகளிலும் ஆயுதங்கள் இருக்கும், அனைவருக்கும் நாங்கள் ஆயுதங்களை வழங்குவோம். அமெரிக்காவினுடைய சர்வதிகார கொடூரமான ஆட்சியை எதிர்த்து அத்தனை வெனிசுலா மக்களும் போராடுவார்கள் என்ற ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் போதை வஸ்துக்களை கைப்பற்றுவது, போதைப்பொருட் கும்பல்களை பிடிப்பது என்று ஒரு பொய்யான இட்டுக்கட்டிய குற்றச்சாட்டின் கீழ் அமெரிக்கா இவ்வளவு போர்க்கையினில் போதை வஸ்து கும்பல்களை பிடிப்பதற்கு இத்தனை பெரிய இராணுவ போர்க்கப்பல்கள் தேவையில்லை, போதை வஸ்து கும்பல்களின் படகுகளை பிடிப்பதற்கு இவ்வளவு விமானங்கள் தேவையில்லை. எனவே வெனிசுலாவை ஏதாவது ஒரு சாட்டை காரணமாக வைத்து எவ்வாறு ஈராக்கில் உயிரியல் ஆயுதங்கள் இருக்கின்றது என்று படையெடுத்தார்கள், ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கின்றது என்று சொல்லி தாக்குதல் நடத்தினார்கள். ஆப்கானிஸ்தானில் வேறு காரணத்தை சொல்லி, சிரியாவில் இவ்வாறு தங்களுக்கு அடிபணியாத நாடுகளை இட்டுக்கட்டிய பொய்களையும் காரணங்களையும் சொல்லி அந்த நாடுகளை தாக்கி அழித்து இல்லாமல் செய்வது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய வரலாறாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் வெனிசுலா மீது மிகப்பெரிய பொய்யான குற்றச்சாட்டுக்களுடன் அமெரிக்கா களமிறங்கி இருக்கின்றமையும் மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து உக்ரைனுக்கு டொமாஹக்ஸ் ஏவுகணைகளை, நீண்டதூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு தான் அனுமதி அளிக்கப் போவதாக நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, உக்ரைன் ரஷ்யாவுக்குள் உள்ளே ஊடுருவி நீண்ட தூரம் தாக்குவதற்கு தேவையான உளவு தகவல்களையும் அமெரிக்கா வழங்கும் என்ற செய்திகளை வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் இவ்வாறான நடவடிக்கைகள் அமெரிக்காவினால் எடுக்கப்பட்டால் அதுதான் ரெட் லைன், சிவப்பு கோடு என்பதை ரஷ்ய அதிபர் புடின் தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றார். நேட்டோவும் அமெரிக்காவும் தங்களுடைய சொந்த நலனுக்காக ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்காக உக்ரைன் விடயத்தில் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதாகவும், உக்ரைனுக்கு ஆதரவாக நீண்ட தூர ஆயுதங்களை வழங்கி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் தூண்டுதலை புரிகின்றார் என்பதையும் பகிரங்கமாக இன்றைய நாளில் ரஷ்யா குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை அமெரிக்காவோ ஐரோப்பாவோ நீண்ட தூர ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இது நேட்டோ அமெரிக்காவின் ரஷ்யாவுக்கு எதிரான போர் பிரகடனம் என்றே நாங்கள் கருதி அதற்கான பதில் அளிப்போம் என்ற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல கடந்த 24 மணி நேரத்தில் டொனாஸ்க் மற்றும் சுற்று பிராந்தியங்களில் ரஷ்ய படைகளுக்கும் உக்ரைனிய படைகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்ய வான்படை ட்ரோன் தாக்குதலுடன் காலாட்படை நடத்திய தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 1230 உக்ரைன் படைகள் கொல்லப்பட்டதாகவும், இது கடந்த ஒரு சில மாதத்தில் உக்ரைன் படைகளுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான இழப்பு என்று ரஷ்யா தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறி வருவதாகவும் விரைவில் தங்களுடைய இலக்கை இராணுவ ரீதியாக முற்றுமுழுதாக உக்ரைனை பிராந்தியங்களை தாம் கையகப்படுத்த எண்ணியிருக்கும் பிராந்தியங்களை கையகப்படுத்தி விடுவோம் எனவும் நேட்டோவின் உடைய அச்சுறுத்தலுக்கு ரஷ்யா ஒருபோதும் அச்சமடையவில்லை என்பதையும் புடின் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்திலும் மோதல் தீவிரமடைந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, வெளிப்புற படப்பிடிப்பில் ஏற்படக்கூடிய சவுண்ட் ஒலி அமைய ஸ்டூடியோவைப் போல சரியான முறையில் துல்லியமாக படப்பிடிப்பை மேற்கொள்ள முடியவில்லை. ஏதாவது இடையூறுகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.